அடுத்த செய்தியாக தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்துல பஸ்ஸில் பயணம் செய்த 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன், அதே வயது இல்லைன்னா அதை விட கம்மியான வயது உடைய 3 மாணவர்கள் அதே பஸ்ல ஏறி அந்த பையனை கிட்டத்தட்ட ஒரு 12 முறை வெட்டியிருக்காங்க. அவன் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பையன். ஏதோ வேறு ஜாதியினரோடு ஏற்பட்ட கபடி விளையாட்டில் ஏற்பட்ட முன் விரோதம் காரணமாக இருக்கலாம் அப்படின்று செய்திகள் வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. 12 இடத்துல அந்த பையனை வெட்டியிருக்காங்க. இவனை விட வயது குறைந்த சிறுவர்கள் அப்படிங்கிறதும் தகவல் தெரிய வந்திருக்கு. செய்தி எப்படி பாக்குறீங்க சார்?
நினைச்சாலே பகீர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மனசு பதைக்கக்கூடிய அளவுக்கு வந்து கொடூரமான செயல். தமிழகத்துல எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு நாளுக்கு நாள் சீர்குலைந்து போய்கொண்டே இருக்கின்றது. ஏதாவது ஒரு செய்தியாவது நல்லா இருக்குன்னு பாசிட்டிவா பார்க்கலான்னா ஒரு நாள் இந்த மாதிரி இன்னும் அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜாதி ஒரு காரணமாக இருக்கலாம். தமிழ்நாட்டில் என்ன சூழ்நிலைன்னா, ஜாதி ஒரு காரணமாக இல்லாவிட்டால் கூட ஜாதி ஒரு காரணமாக இருக்கலாம் என்ற ஒரு செய்தி வந்த காரணத்தினால் அடுத்து ஒரு ஜாதி காரணமாக வந்துடும், அப்படி போட்டாவே வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு அரசியல் வந்து ஜாதி பூந்து இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்த ஒரு தலைவரை அறிக்கை விட்டாச்சு ஏற்கனவே. அப்ப அதுக்கு ஆப்போசிட் இன்னொரு ஜாதி தலைவர் அறிக்கை விடுவாரு. அப்ப ஜாதி ரீதியான மோதல். அப்ப ஜாதி பிரச்சனையாக இல்லாவிட்டாலும் கூட ஜாதி பிரச்சனையாக ஆக்குவதற்கு பல பேர் தயாராக இருக்கிறார்கள். ஜாதி சண்டையாங்கிறது இனிமேல் தான் தெரிய வரும். அப்ப அங்கங்க இருந்த ஜாதி சண்டை பள்ளிகளுக்குள்ள கூட வந்துருச்சுன்னு அங்க பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
இல்லை, ஏற்கனவே இது போல நாங்குநேரிலையுமே ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ஆமா, பள்ளிக்கூடங்கள்ல சக மாணவன் வந்து எந்த ஜாதி என்பதை பார்த்து அதை வந்து சகித்து கொள்ளாமல் அடிக்கக்கூடிய, உதைக்கக்கூடிய, வெட்டக்கூடிய அளவுக்கு வந்து மோசமான நிலையில தமிழகம் போயிருக்கிறது. இது வந்து ரொம்ப மனசு வருத்தமான ஒரு நிகழ்வு. இன்னொன்னு பாருங்க, இப்ப இந்த மாதிரி ஏன் நடக்குது? நம்ம வந்து பெருமையா சொல்லிக்கிறோம், உலக பொதுமறை திருக்குறள். திருக்குறளை படிச்சு இந்த மாதிரி பண்ணியிருப்பானா? திருக்குறளோ தேவாரமோ அல்லது திருவாசகமோ ஔவையார் சொல்லிய பாடல்களோ அதிவீர ராமபாண்டியர் சொன்ன கருத்துக்களோ ஏதாவது ஒன்றை படிச்சிருப்பாங்களா? அப்ப தமிழ் பண்பாட்டுக்கு தேவையானவற்றை தமிழ் கல்வியிலிருந்து எடுத்த இந்த திராவிடம் தான் காரணம். நம்முடைய பண்பாட்டிலிருந்து நம்முடைய குழந்தைகள் விலகி போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த ரூட்ல இருந்து போயாச்சு. அப்ப திராவிடமும் இதுக்கு, இந்த திராவிட கல்வியும் இதுக்கு காரணம். ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த கல்வி திட்டம் போயிருக்கா? யாருக்காவது கம்பனை போல், வள்ளுவன் போல், இளங்கோவை போல் பாரதியார் பாடுறார். இந்த 3 பேர் என்ன சொல்லியிருக்காங்க யாருக்காவது தெரியுமா? திருக்குறள் 5 குறள் மனப்பாட பகுதி படிச்சு அப்படியே எழுதணுங்க என்பதை தவிர வேற என்ன தெரியும் உங்களுக்கு? அப்படி சொல்லக்கூடிய தமிழ் ஆசிரியர்கள் கூட இல்லையே. தமிழை உணர்ந்து அனுபவித்து காதலாகி கசிந்துருகி கண்ணீர் மல்கின்னு சொல்லுவாங்க. அப்படி அனுபவிச்சு அந்த தமிழை படிக்கணும். அப்படி படிக்கக்கூடிய தமிழ் ஆசிரியர்கள் யாரா இருக்காங்களா? என்றைக்கு திராவிடம் வந்ததோ அன்னைக்கு எல்லாம் போயாச்சு. ஆகவே பண்பாட்டு சீர்குலைவும் இதற்கு ஒரு காரணம். இன்னொரு பக்கம் பாருங்க, இப்ப காவல்துறை உங்கள் நண்பன்.
நண்பன்.
யார் அந்த உங்கள்ங்கிறது யாருன்னா திமுக கட்சி நம்ம போட்டுக்கணும். உங்களுக்கும் எனக்கும் மற்ற பொதுமக்களுக்கும் உள்ள சட்டம் ஒழுங்கை சமூக அமைதியை காப்பதற்காக உள்ள காவலன் காவலர் கிடையாது. அவங்களுடைய பிரதான கடமை, பிரதான ஏதோ தப்பா எடுத்துக்க போற முக்கிய கடமை, கட்சிக்காரங்க சொல்றபடி செய்யணும், கட்சிக்காரங்களை பாதுகாக்கணும். காவல்துறை திமுக கட்சியின் ஏவல் துறை. ஆகவே இப்படி இருக்கின்ற காரணத்தினால் இந்த சமுதாயத்துல சாதாரண மனிதன் உயிருக்கே ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த கட்சிக்காரங்க என்ன பண்றாங்க பாருங்க, ரொம்ப வேடிக்கையா இருக்கும். இதை யாரும் யோசிக்கிறது கூட இல்லை. தெருவினுடைய பேர்ல வந்து இங்க மாம்பழத்துல ஒரு தெரு இருக்கு, வேலு நாயக்கர் தெரு, 30 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப என்னன்னா வேலு தெரு.
ஜாதி பெயரை அகற்றிவிட்டார்கள்.
அப்ப அந்த தெருவுடைய பலகையில நாயக்கர் என்பதை எடுத்து விட்டால் ஜாதி ஒழிந்து விடும். இது யார் கண்டுபிடிச்சாங்களோ தெரியாது. கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை சொல்லக்கூடாது, எடுத்துடு.
பிள்ளை.
தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயர் எடுத்துடணும். இப்படி எல்லாத்தையும் எடுத்துடணும். ஜாதியை எடுத்தாச்சுன்னா போதும். அந்த பேர்ல அவர் கையெழுத்து வந்து வ.உ. சிதம்பரம் பிள்ளை தான் கையெழுத்தே போட்டிருக்காரு. ஆனா அந்த பிள்ளை எடு, ஏன்னா ஜாதியை நாங்கள் ஒழிக்க போறோம். சரி, ஜாதி ஒழிச்சிட்டீங்க. இப்ப நான் என்ன கேள்வி கேட்கறேன்னா, இப்ப இந்த ஒரு குறிப்பிட்ட தொகுதியில திமுக எம்எல்ஏ யாரும் முடிவு பண்ணணும். அந்த தொகுதியில உள்ள ஒரு நல்ல முக்கியமான ஒரு சமூக சேவகர் நிறைய சமுதாயத்தை சேவை செஞ்சிருக்காரு, அதை வச்சு முடிவு பண்றாங்களா? எதை வச்சு முடிவு பண்றாங்க? அந்த தொகுதியில எத்தனை ஜாதி ஓட்டுக்கள் திமுக விழும், அப்ப அந்த ஜாதியில யார் ஒருத்தர் எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் முதற்கொண்டு ஒரு சின்ன வார்டுல கூட எந்த ஜாதியினுடைய ஓட்டு தீர்மானிக்குமோ அந்த ஜாதி சேர்ந்த வார்டு கவுன்சிலர் நிக்க எல்லா கட்சியும் அப்படிதான் முடிவு பண்றாங்க. இதுக்கு விதிவிலக்கா பாஜகவை சொல்ல முடியும் சில இடங்கள்ல. இது எலெக்ஷனை விட்டுருங்க. இப்போ ஒரு தொகுதியுடைய அந்த கட்சியுடைய உள் கட்டமைப்பு இருக்கும் இல்லையா, கட்டமைக்கக்கூடிய உள்கட்டமைப்பே இந்த தொகுதியோ இல்லை இந்த கவுன்சிலோ அந்த வட்டமோ மாவட்டமோ ஏதோ ஒரு சதுரம் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன், அதுக்கு தலைவர் செயலாளர் இப்படி போட்டோம்னா அது தலைவராக வந்து இந்த ஜாதி போடு, அடுத்த ஜாதி இது இருக்குல்ல அது துணைத் தலைவராக இவங்க போட்டுரு. அப்போ இவங்க திங்கிங்கே ஜாதி தான்.
ஜாதி ரீதியாகத்தான் திங்கே பண்றாங்க, அதை தாண்டி போறதே இல்லை. அப்புறம் உங்களுக்கு ஸ்கூல்ல அட்மிஷன் வேணும், ஜாதி என்ன? ஜாதி ஒழியுமா? ஸ்கூல்ல சேர்ந்தாச்சு, காலேஜில் சேர்ந்தாச்சு, ஸ்காலர்ஷிப், ஜாதி என்ன? எம்பிசியா பிசியா கேட்குறாங்கல்ல. வேலை வாய்ப்பு, ரிசர்வேஷன் எத்தனை பர்சன்ட் கோட்டா? அப்ப எவ்வளவு ஒரு ஹம்பக் பாருங்க, போலித்தனம். ஜாதி ஒழிக்கணும்னு சொல்லிக்கொண்டு மேடையில பேசுறான், தெருவுல நிற்கிறான், அரசு முன்னால தேசிய தலைவர்களுடைய பேர் பின்னாலே ஜாதி நிற்கிறான ஒழிய ஜாதியை வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஜாதி வச்சு அரசியல் பிழைப்பு நடத்துகிறார்கள், ஜாதி வைத்து சண்டையை மூட்டுகிறார்கள். நீங்க இன்னும் ஆழமா பார்த்தீங்கன்னா நம்ம சுதந்திரம் அடைஞ்சு இப்போ 75 ஆண்டு ஆச்சா? அப்ப இது இந்த கான்ஸ்டிடியூஷன் அமலுக்கு வந்து 75 இயர்ஸ். ஆனா ஜாதி எத்தனை வருஷமா இருக்கு?
சமுதாய கட்டமைப்பு.
கிட்டத்தட்ட ஒரு 5000 வருஷமா இருக்கும். உதாரணத்துக்கு வச்சுக்கலாமே, it's a social institution. நான் ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகத்துக்கு ஒரு சொல்றேன். காஞ்சி மகா பெரியவரை பார்த்து ஒருத்தர் போய் இதே போல ஒரு கேள்வி கேட்கிறார். What's the relevance of caste in our society அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கிறார். உடனே அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் போய் அந்த சமையல் கட்டில் பக்கத்துலேயே அங்கேருந்து ஒரு அடுக்கி இருக்காங்க விறகு, ஒரு விறகு எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. 2 விறகு எடுத்துட்டு வாங்க, 2 விறகு எடுத்துட்டு வந்துட்டாங்க. அவர் பக்கத்தில் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்தார். அவரை போய் நீங்கள் 2 விறகு எடுத்துட்டு வாங்க சொன்னார். அவர் 3 விறகு எடுத்து வந்தார். ஒரு கயிறு கொடுத்து இதெல்லாம் கட்டு அப்படின்னார். கட்டி முடிச்ச பிறகு விறகு உருவ முடியுமான்னு கேட்டார். இவ்வளோ அவர் கேட்டிருக்க, வேற எதுவும் பதில் சொல்லல. ஆகவே இந்த ஜாதி என்பது ஒரு கட்டமைப்பு, கட்டு. இப்போ ஒரு குறிப்பிட்ட சமூக கட்டமைப்பு என்ன இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு திருமண பழக்கம் இருக்கும், ஒரு உணவு பழக்கம் இருக்கும், ஒரு வகையான ஒரே மாதிரியான தொழில் செய்வாங்க, ஒரே மாதிரி ஒரு ஸ்லாங்கில் பேசுவாங்க, கொடுக்கல் வாங்கல் இருக்கும், குலதெய்வம் ஒரே மாதிரி இருக்கும், குலதெய்வம் கோயில் ஒரே மாதிரி இருக்கும். அப்போ ஒத்த ஒரு கட்டமைப்பு உள்ளவர்களும் கட்டி வைக்கக்கூடியதான் ஜாதி என்பதாக நம்முடைய 5000 ஆண்டு கால வரலாற்றுல அப்படிதான் இருந்திருக்கு. அப்ப ஐயருங்கிறது ஒரு கட்டு, செட்டியாருங்கிறது ஒரு கட்டு, நாடார் ஒரு கட்டு, இல்ல ஒரு கட்டு. இந்த கட்டை உடைக்கணும்னு யாரு முடிவு பண்ணதுன்னா வெள்ளைக்காரன் முடிவு பண்ண. ஏன்னா அந்த கட்டு தான் இடுக்கி பிடித்திருக்கிறது. கட்டை உடைச்சாச்சுன்னு மதம் மாத்திரலாம், பொல பொலன்னு ஊந்துரும். இது அவங்களுடைய கான்ஸ்பிரசி. இந்த இந்தியன் ஹிஸ்டரி எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா ஜாதி ரீதியாக சண்டை என்பது வெள்ளைக்கார ஆட்சிக்கு பிறகு நம்ம நாட்டிலே வருகிறது. அதுக்கு முன்னாடி ரெக்கார்டட் கேஸ்ட் ஃபைட்டுங்கிறது எங்கேயுமே கிடையாது. முஸ்லீம் ஆட்சியில கூட கிடையாது. எல்லாம் சேர்ந்து தான் போரிட்டு இருக்காங்க. ஒண்டி வீரன் எல்லாமே சேர்ந்தா போரிட்டு இருக்காங்க. சுதந்திர போராட்ட காலத்துல கூட எங்கேயும் வந்து பிரிவு வாபேசு வாஞ்சிநாதனுடைய வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 12, 15 பேர் சேர்ந்து உட்காந்து அந்த திட்டம் போடுறாங்க. எல்லா கேஸ்டும் இருக்காங்க, செட்டியார், முதலியார், பிள்ளை, ஐயர் எல்லாமே இருக்காங்க, ஐயங்கார். அப்ப ஜாதி என்பது பிரிவினை நாட்டில் என்னைக்கு ஏற்படுத்த முயற்சி செய்து வெற்றி பெற்றது ஓரளவு வெள்ளக்கார கிறிஸ்டியன் மிஷினரிஸ்.
இப்போ அவங்களுடைய ஊதுகோலாக இருக்கக்கூடிய திராவிடம் மீண்டும் திராவிடத்தை இந்த ஜாதியை தூண்டிவிட்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. பிரச்சனைக்கு காரணமே இந்த திராவிட சித்தாந்தம் தான், திராவிடன் மாடல் தான் பிரச்சனை. அதனால இந்த திராவிடன் மாடல் ஒழிஞ்சாதான் ஜாதி பிரச்சனையே ஒழியும். அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். எப்படி இருந்தாலும் தமிழகத்தில் இப்படிப்பட்ட ஒரு செயல் நடந்து ரொம்ப நமக்கு மனசு வருத்தமாக இருக்கிறது. நம்முடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை மறந்து போகின்ற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட ஒரு, எப்படிங்க மனசு வரும், இப்படி போய் வெட்ட முடியுமான்னு சதக் சதக்குன்னு வெட்டுறாங்க
சக வயசு மாணவன்.
சின்ன வயசுல. அப்ப மனுஷத்தன்மையே போயிருக்கு பாருங்க. ஆகவே அந்த மனிதத்தன்மை மீண்டும் வளர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் காக்கப்படும். அந்த கல்வி சின்ன குழந்தைகளுக்கு புகட்டப்படணும். அப்பதான் இப்படிப்பட்ட செயல்கள் நடைபெறாமல் தடுக்க முடியும்.